இதற்கு முன் ஜாக்கி சான் சாகசத்தில்.
டேய் நாமத்தை போட்டுற போறீங்களேடா, டேய் நீ வராமலே இருந்திருக்கலாமேடா. என்ன ப்ரோ சொதப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை, சிறப்பான செய்கையை செஞ்சு விட்டானுங்க. CIT college Kundrathur செய்கை 2. அதாவது கைஸ் இந்த சைக்கிளில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 4 ரவுண்டு தான் கொடுத்துருந்தான். அதாவது நார்மல் கிளாஸ் ஸ்குவாட் விளாடுவோம்ல, அதேமாரி 4 மேட்ச் ஜெயிச்சா வின்னு அந்த மாரி விட்டான். சிறப்பான ஸ்குவாடு எப்படி ஆடுறதுலாம் இருந்தோம். எடுத்தோடனே 2 மேட்சை விட்டோம். நாங்கள் விட்டுட்டு ஐயோ தோக்க போறோம்னா அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஏற்கனவே நம்ம ஸ்குவாட்ல ஒரு கருப்பாடு இருந்துச்சு. அந்த கருப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா போன மேட்ச் சுத்தமாக இல்லை. அவனை தட்டி விட்டு நாங்கள் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா உள்ள வந்து நம்ம தயிர் சாதத்தை இறங்கணும். தயிர் சாதம்னா அவரு கிடையாது, இது வந்து நம்ம கிளாஸ் பையன் தான். ஆனால் வந்து இவன் தயிர் சாறு கூட விளையாடுருக்கான். அந்த மாதிரி பையன் அவன் வந்து கிராண்ட் மாஸ்டர் எல்லாமே போயிருக்காங்க. வேணான்னா அவன் சேனல்லையும் கொடுக்குறேன், போய் பாருங்க. அதேமாரி Y BRO சேனல்லையும் கொடுக்குறேன். இவங்க 2 பேர் தான் தரமான கோஆர்டினேஷன். அப்புறம் அஜய் மீதி எல்லாருமே சரியான பேக்கப் கொடுத்து பக்காவாக முடிச்சானுங்க. முடிச்சு இந்த மேட்சை முடிச்சு நாங்கள் பார்த்தீங்கன்னா செமியில ஜெயிச்சிட்டோம். இது செமி ஃபர்ஸ்ட் விளாண்டது ஃபர்ஸ்ட் ரவுண்ட், அதுக்கப்புறம் செமி. இது முடிச்சிட்ட பேர் செய்கை நம்பர் 3 தான் சரியான சம்பவம். அது மிஸ் பண்ணாம பாருங்க. அப்படியே இது வரையும் லைக் போடலன்னா லைக் போட்டுக்கோங்க.
செய்கை 3.
கைஸ் இதில் தான் சரியான சம்பவம், நிறைய விஷயம் நடந்துச்சு. அது ஒன்று ஒன்றா சொல்கிறேன், அப்படியே கேளுங்களேன். அதாவது நாங்கள் செமி வர வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு மேட்ச் நெட் இல்லாமல் தோத்தோம் பார்த்தீங்களா, அவனும் கூட தான் எங்களுக்கு ஃபைனலே வருது. ஆனால் அந்த ப்ரோ பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் விளாடணும்னு இங்கே வரல. அவரு பார்த்தீங்கன்னா எப்படி வந்திருக்காருன்னா ஏதோ ஸ்டார்ட் அப் ஐடியா அப்படின்ற மாதிரி வந்தார். சரி, அவர் அந்த வேலைக்கு போனதுனால எங்களுக்கு வந்து செமி ஃபைனல் நடக்கல, சரி ஃபைனல் நடக்கல, சாரி கடைசி மேட்ச். அந்த மேட்ச் முடிச்சா நாங்கள் வின்னர். ஆனால் அவர் வராதனால அவங்க ஸ்குவாடை டிஸ்குவாலிஃபை பண்ணி அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் வின்னர் ஆயிட்டோம். வின்னர் ஆயிட்டு ஆனால் எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. அவனுங்களை அடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்திருக்கும், சரியான ரிவெஞ்சாகவும் இருந்திருக்கும். பட் அவர் அங்கே அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், அதுக்கு தான் வந்தார். அதனால இந்த காம்படிஷன் அவரால் கலந்துக்க முடியல. நாங்கள் வின்னர் ஆகிட்டோம். வின்னர் ஆகி இதில் நாங்கள் பார்த்தீங்கன்னா 1000 rupees ஜெயிச்சோங்க.